சின்ராஸ் ரெடி ஆகிட்டு இருக்கிற அப்படி ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ள வர அப்படி பட்டை கிட்டையெல்லாம் போட்டு அப்போ வணக்கத்தை போட்டிருப்போம்.
போலாங்களா?
போகலாம் போகலாமாப்பா.
வாங்க போகலாம்.
எங்கே போகிறோம்? சும்மா போகலாம் போகலாம்னு
பெருமாநல்லூர் ஈஸ்வரன் கோயில் தேர் இழுக்கிறதுக்கு தான்.
ஏதோ போயிட்டே இருக்கலாம்.
ஓட்டிட்டு போயிட்டாங்களா என்னமோ?
இல்லைப்பா, மேலே எல்லாம் நிற்கிறாங்க ரெடியாக. நம்ம தான் இங்கே இருக்குதாரு. எப்படி
நம்ம தேர் இங்கே நிற்குதா? நாங்கள் கூட இல்லை, நம்ம வராதுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டாங்களா என்னமோ.
நம்ம வராங்க முன்னாடி எப்படி போவாங்க? வேண்டாம் போடு. வணக்கங்க மாமா.
வீடியோ எடுத்து கம்முன்னு போட்டு விடுவாங்க, அடிச்சு விடுங்க.
அடிச்சிடறோம் பாருங்க மாமா.
ரைட். ஏப்பா தம்பி வணக்கம் போடுப்பா.
ஏப்பா தம்பி வணக்கம் போடு. நாட்டு இப்போதான் வர நாட்டு.
வரீங்களா?
எங்கே தேங்காய் எல்லாம் கொடுத்தாச்சா?
இன்னும் இல்லை, இனிமேல் தான் எல்லாரும் வரணும்ல.
ஓகே.
சதுக்கு சாமி கும்பிட்டு
ஆ இப்போ தானே கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு நம்ம ஈஸ்வரன் கோயிலில். நம்ம ஆள் சாமி கும்பிட தயாராக கிளம்பிட்டாரு.
வாங்க.
விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ள போய்க்கலாம். மாங்காய் பிடிச்சிருச்சா? நம்மளுக்கு ரெண்டு கிடைக்குமா? வாய்ப்பு இல்லை. தேரோட்டத்தோடு நிறுத்திக்கங்களா, மாங்காயெல்லாம் கை வைக்காதேன்றாங்க. அறநிலை தருவ அப்புறம் நம்மளை பிடிச்சி ஜெயிலில் விட்ருவாங்கப்பா. நல்லா பெயிண்டிங்கெல்லாம் அடித்து பழைய வேலைப்பாடுகளோட இது வந்து மாற்றிருக்காங்க கீழே இருக்கிறதெல்லாம். ஏன் தம்பி?
ம்.
இதில் வந்து சிவன் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 லிங்கங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வச்சுருக்குறாங்க.
தரிசனம் கோடி புண்ணியம்.
அப்பா ஏதாவது பண்ணுங்கப்பா.
சூப்பர்ப்பா.
நான் பிடிச்சிட்டு இருக்கேன்ல, ஏதாவது பண்ணுங்க.
வீடியோ எடுக்கிற இப்ப இருந்தே ட்ரெயின் பண்றியா?
எனக்கு கேமராமேனுக்கு ஆள் வேணுங்க.
போங்கப்பா. அப்பா ஏதாவது பண்ணுங்க.
நேரா வைடா.
நான் நேரா தான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
அப்பா மூஞ்சி தெரியல வேறு.
சொல்லு, நான் சொல்றேன் பாரு. மாப்பிள்ளை வந்துட்டாரு, தேர் இழுக்கிறதுக்கு வாங்க, எல்லாம் தேர் இழுக்க போலாம். ஓகேவா?
ஆ ரெடியா இருங்க.
மிராசுக்காரர் எல்லாமே வந்தாச்சு, எல்லாம் உள்ள நின்றுட்டுருக்குறாங்க. எங்கேயும் பொடாரம்பாளத்துக்கால இன்னும் 3-4 பேர் தான் வந்திருக்கிறீங்க.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டாங்க.
காளிபாளையத்துக்காரர் 3 பேர் தான் நின்றுட்டுருக்குறோம். அது நல்லா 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 போர்ஸா, நல்லா இன்னும் போர்ஸா, இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறேன், நல்லா
வாங்க. இன்னும் நல்லா இன்னும் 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 எதிர்பார்க்குறோம்.
எடுத்தாச்சு பாரு மாப்பிள்ளை.
எதிர்பார்க்குறேன், நல்லா போர்ஸா.
இதெல்லாம் எப்ப பாருங்க.
இதெல்லாம் வரக்கு எப்போ நேரம் இருக்குதோ அப்போ வருங்க.
அடுத்த வருஷம் பௌர்ணமிக்கு.
எம்எல்ஏ விஜயகுமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ மைக் இல்லைப்பா, இது கேமரா, இதுதான்ப்பா நல்லா இருக்கும்.
பிறந்த நாள் இப்போ தான் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் தலைவர், நீடூடி வாழ்க. இப்போ தான் சொன்னாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு இப்போ தான் இங்கே தான் சாப்பிட்டு போனாருன்னு.
இப்போ வந்து ஒவ்வொரு மிராசுகாரருக்கும் தேங்காய் வழங்கப்படும். அதுக்காக எல்லாரும் நின்றுருக்குறோம். சாரி, எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
சட்னி எடுத்து கொடுங்க.
கிருத்திகா.
நம பார்வதி பதயே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, இறைவா போற்றி. அருள்தரும் ஸ்ரீ கோவர்த்தனாம்பிகை உடனமர் உத்தமலிங்கேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. என்னங்க மிராசுதாரெல்லாம் உட்காரணும். மிராசுதாரர்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. கொஞ்சம் வத்தோடிகளை நின்று பார்க்கணும். மிராசுதாரர்கள் அவங்க எல்லாம் உட்கார்ந்து மரியாதை பண்ணக்கூடிய நிகழ்வு.
என்ன பையன் கையில் எடுத்து கப்பல அருள்மிகு கோவர்த்தன உடனமர் உத்தமலிங்கேஸ்வரருடைய சித்ராபௌர்ணமி தேர் திருவிழா நிகழ்ச்சியிலே உங்களுடைய பங்களிப்பானது வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த திருவிழாவுடைய மிராசுதாரர்களை உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய மரியாதையானது துறையின் சார்பிலே வழங்க இருக்கிறோம். அதை பெற்றுக்கொண்டு இந்த தேர் திருவிழாவை சிறப்பான முறையில் நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, முதலாவதாக தேங்காய் வழங்கும் நிகழ்ச்சியிலே ஈசன் கோயில் குருக்கள் அவர்கள் நமது இந்து அறநிலையத்துறை சார்பிலே யாராவது அலுவலர்கள் அதிகாரிகள் வந்திருந்தால் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்நாள் அறங்காவலர்கள் ரெண்டு ரெண்டு இருக்கு. ஏங்க மாதவர் ரெண்டு வாங்கிக்கங்க.
எடுத்து கொடுக்கணே.
தேங்காய் தோட்டம் சாரங்கார் தோட்டம் சுரேஷ்,
அப்படி இவர் நீட்டினா அவங்க எடுத்துவாங்க. ரெண்டு
எங்க முன்னாள் அறங்காவலர் யாராவது சொல்லுங்க. மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர், இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசாமி அவர்களை வருக வருக என வரவேற்று தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சியிலே அவரையும் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலு வேலு
ஸ்ரீ காளியம்மன் அறக்கட்டளை 2, ஊர்கவுண்டர் 2, 2 ஊர்கவுண்டர் 2. எங்க பெருமாள் ஊர்கவுண்டர் ஒத்துக்கிறாங்க, ஆனால் அவருக்கு 2 தேங்காய் கொடுத்துருக்காங்க. உத்தமலிங்க திருக்கோவில் சார்பிலே உத்தமநாச்சியம்மன் திருக்கோவில் நிர்வாகி தாண்டாக்கண்டம்புதூர் 2.
அதையும் சொல்லி
ராக்கியாபட்டி 2.
போங்க, அங்க போங்க, நேரா அங்க போங்க.
ராக்கியாபட்டி அங்க இருக்கு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். அராக்கிய பிடிக்கார எடுத்துட்டேன்.
காளிபாளையம் 2. அப்பியாபாளையம் 2. கணக்கம்பாளையம் 2. ஏவா இப்பதான் பிரசிடன்ட் லேட்டா வந்தார் பாரு, எங்க நிக்கிறாரு? Right right right. சரி. மணியார் வகையரா 2. பொங்குபாளையம் 2.
என்ன வெடிப்பா வெடிப்பாடுங்க.
பொங்குபாளையம். மையாண்டபாளையம் 2. கொடாரம்பாளையம் 2. அடுத்ததாக தன்னை மராசு. யாருக்காவது மராசுக்கார வராம இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க. அடுத்தது போறேன்.
மண்டப கட்டளை மிராசு ஏதாவது விட்டு போயிருந்தா சொல்லிருங்க.
தன்னை மராஸ் கொடாரம்பாளையம் 4. ஐயம்பாளையம் 4. சின்னத்தேர் சின்னத்தேர் காளிபாளையம் கிராமம் 6. 8.
சாக்கு வேணுமா? சாக்கு வேணுமா கொண்டு போறதுக்கு?
பெரியதேர் பொங்குபாளையம்.
சாமி கொண்டாங்க.
பொங்குபாளையம் பெரியதேர் 8.
சரிங்க, நான் எடுத்து
பாத்தியம் மையாண்டபாளையக்கார வாங்கிட்டீங்களா? மையாண்டபாளையம்
வாங்கியாச்சுங்க, வாங்கியாச்சு. மூர்த்தி நாங்க வாங்கிட்டு
வாத்தியம் 2. தட்டக்கார் 2. லவண்டை 1. ஏகாலி 1.
பெரியப்பா
தொழிற்கட்சி ஆசாரி
ஆசாரி ஆசாரி
16. நேரம் அங்கொண்டு போப்பா. 16 அங்கொண்டு போ. யாரு எடுக்காதீங்க. போன தடவை பிரச்சனையாகி போச்சு. தயவு செஞ்சு யாரும் எடுக்காதீங்க. நாட்டாமை பெரியதனம் 2. நாட்டாமை பெரியதனம். ஏங்க நீ யாராவது வராம இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்க. இந்த தேங்காய் ஒரு பிரச்சனையாகவே ஓடிட்டு இருக்குது.
மழை கோப்பாயிடுதுங்க. ஓ, தேர் இழுக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. தேங்காய் உடச்சிட்டு தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பூசை பண்ணுறதுக்கு நீ பண்டாரம் ஒரு வருவோம். அப்படி பெரிய தேர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. பெரிய தேர் பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்கு. வடம் பிடிக்கிறவங்களாம் வடம் பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இன்னும் பூசை ஆகலை. பூசையாகி தேங்காய் உடச்சதுக்கப்புறம் அவன் பெரிய தேர் இழுக்க தயாராயிரும். வணக்கம். ஏனுங்க மாமா,
கூப்பிடுறாரு.
பதிவு பண்ணி எல்லாம் அனுப்புறோம்.
ஆமாம், எல்லா பக்கம் அனுப்ப வேண்டியதுதான்.
யூடியூப்ல.
மாமன் என்னென்ன ரோல் பண்ணுறாரு என்ன.
ஆட பாவம், என்ன ஊழலையும் பண்ண பார்க்குறீங்க.
ஆமாம்.
நீ மத்தால அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ணுவாரு.
மண்டையில் இரு, மண்டையில் ஓடலாம்ல மாப்பிள்ளையில்.
அதையெல்லாம் காட்டினீங்கன்னா தான் கரெக்டா இருக்கு.
இல்லை மாமன் கோட்டமெல்லாம் மண்டையில் ஓடுறதுக்கு தான் தயாராக இருக்கிறீங்க.
மாப்பிள்ளையில் மண்டையில் போட்டால் சொன்னபடி கேட்பீங்க.
என்ன சண்டைக்கு ஆள் வேணுமா? வரட்டா வரட்டா? சண்டைக்கு ஆள் வேணுமா?
ஆ வேண்டாம், எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் எங்கள் பசங்க இருக்கிறாங்க. ஆளை பாரு ஆளை.
ஆ சரி, நாங்களும் போய் பூசை.
இது ஒன்று நீ இதை பிடிச்சிட்டு வரவனா சன்னை போடல,
ஆ ஆமாம், நம்மளுக்கு சண்டை இல்லை, நம்மளுக்கு வடந்தான்.
அது இழுத்துட்டு போகிற வேலை தானே உங்களுக்கு.
ஆ எங்களுக்கெல்லாம் சண்டையில் குடு குடுன்னு ஓடிடுவோம்.
இவன் சென்னையில் வருஷத்தில் ரெண்டு தான் அழுங்காம இழுத்துட்டு ஓடிடுறான்.
ஆளுங்காப்புல இழுத்துட்டு போயிடுவோம்.
அது எத்தனை ஊருக்காரு? எத்தனை ஊருக்காரு?
அது எட்டூர்
8 ஊர்.
காளிவாளையம் கிராமம் அவ்வளவுதான்.
காளிவாளையம் கிராமம் அது.
8 ஊர் தூக்குனீங்கன்னா கூட ஆள் கூட போச்சு.
எட்டூர் அழுங்காப்புல தூக்கி வச்சிருவோம்.
அங்கன்னா பத்தாவதா?
சின்ன தேர் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் போய் நின்றுச்சு. பெரிய தேர் வந்துட்டு இருக்குது, அதை தான் பார்க்க போயிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேர்னிங் திரும்பி நிற்கிது தெக்கோடு. போய் பார்க்குறேன். நம்ம ஆள் இவரா பக்கத்து ஒரு ஆள் இவரா சன்னம் ஓட்டுருக்குறாங்க. கூட்டம் கொஞ்சம் கம்மி தானுங்க.
மேதசியிலேருந்து அப்படியே வடக்கு திரும்பி பெருமாநல்லூர் ரோடு ஏறி எடுத்து டிராஃபிக் எல்லாம் ஜாம் பண்ணி வச்சிருக்கிறோம். தேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈஸ்வரன் கோயில் வீதிக்கு உள்ள வந்தாச்சு. நம்ம திவிக்குட்டி இன்னார கழிச்சு இப்போ தான் வந்திருக்கிற. அப்படி தேர் வந்து வடத்தை கொஞ்சம் சிறுசு பண்ணிட்டோம். ஏன்னா இது இறக்கம், அதனால தேர் ஜம்முன்னு போயிருன்னு சொல்லிட்டு வடத்தை சிறுசு பண்ணி நம்மளாலே ஜம்முன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி லேடிஸ் இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. தேர் பாருங்க கட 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 கடன்னு ஓடுது. இழுக்கவே தேவையில்லை, விட்டா ஜம்முன்னு போயிட மாட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் தேர் வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஊர் ஆளுகளுக்கு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயம்பாளையம், பொடாரம்பாளையம் 2 சண்டைக்காரர்கள். தீயணைப்பு வண்டி இடையூறாக இருக்குங்காட்டி எடுக்கிறாங்க. இப்போ பிஎன் ரோட்ல இருந்து ஈஸ்வரன் கோயில் வீதிக்கு அப்படியே திரும்ப போகுது. வடை நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே திரும்ப போகிறாங்க.
தேர் நல்லா நிறுத்தியாச்சு. ஒரு பந்தயம் போட்டு கிளம்ப வேண்டியதுதான். பெரிய தேர் வந்துட்டு இருக்குதுங்க. சின்ன தேர் நாங்கள் நல்லா நிறுத்தியாச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம். Tata, bye bye.
பாய்.